அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் புஷ்பா. எனக்கு தற்போது 40 வயதாகிறது. நான் விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே அயன்குறிஞ்சரம் கிராமத்தில் வசித்து வருகிறேன். எனக்கு ஒரு அக்காலும் உள்ளாள். அவருடைய பெயர் ஆதிபராசக்தி. அவருடைய கணவனின் பெயர் கேசவன். தற்போது அவர் குடும்ப சூழ்நிலையின் காரணமாக வெளிநாட்டில் வேலை செய்து வருகிறார். என் அக்காவுக்கு சரத்குமார் வயது 21, சிவகுமார் வயது 15 மற்றும் 19 வயதில் சௌந்தர்யா என ஒரு மகளும் உள்ளனர். நாங்கள் அனைவரும் ஒரே ஊரில்தான் வசித்து வருகிறோம். நான் அடிக்கடி கரும்பு வெட்டும் வேலைக்காக செல்வேன். அப்போது என்னுடைய அக்காவின் மகனான சரத்குமாரும் அவருடைய மகளான சௌந்தர்யாவும் என்னுடன் வேலைக்கு வருவார்கள். இருவருக்கும் படிப்பின் மீது ஆர்வம் இல்லாததால் சிறு வயதிலிருந்தே இந்த மாதிரி கூலி வேலைக்கு வந்துவிட்டார்கள். ஆனால் என்னுடைய அக்காவின் இரண்டாவது மகனான சிவகுமாருக்கு 15 வயதாகிறது. அவனுக்கு மட்டும்தான் படிப்பில் ஆர்வம். தற்போது அவன் எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்தும் வருகிறான். எங்கள் ஊருக்கு அருகிலேயே ஒரு வனப்பகுதியும் உள்ளது. அங்கு சில ஆண்கள் வெளியே இருக்கக்கூடிய விபச்சாரிகளை அழைத்து வந்து அங்கு உல்லாசமாக இருந்துவிட்டு செல்வார்கள். அந்த வனப்பகுதிக்கு சென்றாலே அதிகமான ஆணுரைகளும் கிடைக்கும். அந்த இடமே அப்படிப்பட்ட ஒரு இடம்தான். என் அக்காவுக்கு பல ஆண்களுடன் தொடர்பு இருந்ததால் அவர்களுடன் அடிக்கடி தனிமையிலும் சந்தித்து வந்தார். இது என்னுடைய அக்காவின் மகனான சரத்குமாருக்கும் தெரியும். என் அக்கா பையனான சரத்குமாருக்கு ஆபாச படங்கள் பார்க்கக்கூடிய பழக்கமும் இருந்தது. இதனால் அவனுடைய செல்போனில் எக்கச்சக்கமான ஆபாச படங்களும் இருந்தன. என் அக்காவின் மகனான சரத்குமாரும் நானும் அடிக்கடி கரும்பு வெட்டும் வேலைக்கு சென்றதால் எனக்கும் அவருக்கும் பழக்கம் ஏற்பட்டது. சித்தி என்ற முறைவை தாண்டி நானும் அவனும் அடிக்கடி உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். நானும் சிவகுமாரும் உல்லாசமாக இருக்கும்போது அவன் அவனுடைய மொபைல் போனில் இருந்த ஆபாச படங்களை காட்டுவான். இதுபோல் இருக்கலாமா என்றும் கேட்பான். நானும் அவனும் அதை போலதான் இருக்கவும் ஆரம்பித்தோம். இப்படி எங்களுக்குள் உறவு தொடர்ந்து கொண்டே இருந்தது. என்னுடைய அக்காவின் மகனான சரத்குமார், சிவகுமார், அவருடைய மகனான சௌந்தர்யா எனக்கும் உடும்பு கறி என்றால் ரொம்பவே பிடிக்கும். அதனால் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய வனப்பகுதிக்கு உடும்பு வேட்டையாட செல்வோம். அப்படிதான் ஒரு நாள் நாங்கள் உடும்பு வேட்டைக்காக சென்றபோது என் அக்காவான ஆதி பராசக்தி வந்து அவளுடைய மகளான சௌந்தர்யாவை, நீ உடும்பு வேட்டைக்கு செல்ல வேண்டாம், வீட்டில் ஏகப்பட்ட வேலை இருக்கிறது, அதனால் நீ வீட்டு வேலையை பார் எனவும் கூறிவிட்டார். அதே போல அவருடைய மகனான சிவகுமார் எனக்கு வேலை இருக்கிறது என்று நான் நண்பருடன் விளையாட செல்கிறேன் எனவும் அவன் கூறிவிட்டான். இதனால் நானும் சரத்குமாரும் மட்டும்தான் உடும்பு வேட்டைக்காக அன்று சென்றோம். அப்போது சௌந்தர்யா வீட்டிலிருந்த வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருந்தாள். நாங்கள் இருவரும் உடும்பு வேட்டைக்கு சென்ற நாங்கள் உடும்பு வேட்டையாட பிறகு அந்த வனப்பகுதியிலேயே நானும் சரத்குமாரும் உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தோம். அந்த சமயத்தில் உடும்பு வேட்டையில் ஆர்வம் கொண்ட சௌந்தர்யா வீட்டு வேலைகளெல்லாம் சீக்கிரமாகவே முடித்துவிட்டு எங்களை காண்பதற்காக அவள் வனப்பகுதிக்கு வந்தார். ஆனால் அந்த சமயத்தில் நானும் சிவகுமாரும் உல்லாசமாக இருந்ததை அவள் நேரில் பார்த்து விட்டாள்.
ஆனால் அது எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் உல்லாசமாக இருந்துவிட்டு வரும்போதுதான் அவள் எங்களை பார்த்ததை நாங்கள் பார்த்தோம். இதனால் நாங்கள் அதிர்ச்சி அடைந்தோம். என்னுடைய அக்காவின் மகளான சௌந்தர்யாவும் அடிக்கடி அவளுடைய அண்ணனான சாந்தகுமாருடைய மொபைல் போனை எடுத்து ஆபாச படங்களை பார்ப்பதையும் வழக்கமாக வைத்திருந்தாள். அடிக்கடி அவளும் ஆபாச படங்களை பார்த்து ஏதாவது ஒரு ஆணுடன் தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும் என அவள் நினைத்திருந்தாள். அப்படி ஒரு நினைப்பில் இருந்த அவள் நானும் அவனும் உல்லாசமாக இருந்ததை பார்த்த பிறகு அவளுக்கு அவளுடைய அண்ணன் என்று அறியாமலேயே அவன் மீதே அவளுக்கு ஆசையும் வந்தது. அதன் பிறகு சரத்குமார் தன்னுடைய தங்கையான சௌந்தர்யா அடிக்கடி ஆபாச படங்களை பார்ப்பதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய தங்கையவே தன்வசப்படுத்தியும் கொண்டான். அதன் பிறகு அக்கா தங்கை என்று உறவு போய் அவர்கள் இருவரும் வீட்டில் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தனர். என்னுடைய அக்காலான ஆதிபராசக்தி வேலைக்கு சென்ற பிறகு அவருடைய இளைய மகனான சிவகுமார் பள்ளிக்கு சென்ற பிறகு வேலைக்கு வரக்கூடிய கரும்பு வேலைக்கு வரக்கூடிய சரத்குமாரும் சௌந்தர்யாவும் சீக்கிரமாகவே வேலையை முடித்துவிட்டு வீட்டில் யாரும் இல்லாத சமயங்களில் அவர்கள் வீட்டில் உல்லாசமாக இருந்து வந்தனர். ஒரு நாள் நானும் சரத்குமாரும் உல்லாசமாக இருந்தபோதுதான் சித்தியான என்னிடம் அவன் சொன்னான், நான் தங்கையுடனும் இப்போது உல்லாசம் அனுபவித்து வருகிறேன் எனவும் கூறினான். இது ஆரம்பத்தில் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அதன் பிறகு நாமே மகன் முறை கொண்டு அவனுடன் உல்லாசமாக இருக்கும்போது அவன் ஏன் தங்கை முறை கொண்டு அவளுடன் உல்லாசமாக இருக்கக்கூடாது என தோன்றியது. அதன் பிறகு நான் அதை பெரிதாக கண்டு கொள்ளவும் இல்லை. அதால் பிறகு நான் சரத்குமார் என்னுடனும் அவருடைய தங்கையான சௌந்தர்யாவுடனும் மாறி மாறி உல்லாசம் அனுபவித்துக் கொண்டே இருந்தான். இப்படியே நாட்களும் சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் வழக்கம் போல வேலையை சீக்கிரம் முடித்துவிட்டு சரத்குமாரும் அவருடைய தங்கையான சௌந்தர்யாவும் வீட்டுக்கு சீக்கிரமாகவே கிளம்பிவிட்டார்கள். வழக்கம் போல அவர்கள் வீட்டில் உல்லாசமாக இருந்தபோது எப்போதுமே சாயந்தரமாக வீட்டுக்கு வரும் அவருடைய தம்பியான சிவகுமார் அன்று எதேச்சையாக திடீரென மதியமே வீட்டுக்கு வந்துவிட்டார். வந்தவன் அவருடைய அண்ணனும் தங்கையும் அந்த மாதிரி உறவில் இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். அதன் பிறகு இந்த விஷயத்தை தம்பி வேறு யாரிடமும் சொல்லிவிடுவானோ என சிவகுமாரும் சௌந்தர்யாவும் பயந்தார்கள். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அசிங்கத்தை எப்படி அவன் வெளியே சொல்வதே, இதை சொன்னால் நம் குடும்பத்துக்கு தானே அவமானம் என்று சிவகுமார் இதனை வெளியே சொல்லவில்லை. ஏன் அவருடைய அம்மாவான ஆதிபராசக்தியின் கூட அவன் தெரிவிக்கவில்லை. இருந்த போதிலும் இவன் எப்படி என்றாவது ஒரு நாள் உண்மையை சொல்லிவிடுவான், இது நம்முடைய விவகாரம் வெளியே தெரிந்துவிடும் என நாங்கள் மூவருமே அதிர்ச்சியானோம். அதனால் சிவகுமாரை கொலை செய்ய நாங்கள் முடிவு செய்தோம். சிவகுமாருக்கும் உடும்பு வேட்டையாடுவது ரொம்ப பிடிக்கும். அதனால் நாங்கள் அவரை கொலை செய்ய திட்டமிட்டோம். சம்பவத்தன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று நாங்கள் வலுக்கட்டாயமாக சிவகுமாரையும் எங்களுடன் உடும்பு வேட்டைக்காக அழைத்து வந்தோம். அப்போது நாங்கள் நால்வருமே வனப்பகுதிக்கு வந்தோம். அப்போது ஒரு சிறிய புதருக்குள் முயல் இருக்கிறதா பார் என சரத்குமார் அவன் தம்பியிடம் சொல்ல, அவருடைய தம்பியான சிவகுமாரோ சிறிய பொந்துக்குள் தன் தலையை விட்டு பார்க்க அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட சரத்குமார் தான் வைத்திருந்த கத்தியாலேயே சிவகுமாரின் கழுத்தை அறுத்து விட்டான். இதனால் வலியால் துடிதுடித்த சிவகுமார் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இருந்துவிட்டான். அதன் பிறகு ஒன்றும் தெரியாதது போல நாங்கள் மூவருமே வீட்டுக்கு வந்துவிட்டோம். அதன் பிறகு என்னுடைய அக்காவான ஆதிபராசக்தி வந்து அவருடைய மகனான சரத்குமாரிடம் கேட்க, எனக்கு தெரியாது, சிவகுமார் வந்து உடும்பு வேட்டைக்காக காட்டுக்கு சென்றான், ஆனால் இன்னும் அவன் வரவில்லை, அவன் எங்கு போனான் என்று எனக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டான். சாயந்தரம் வரை காத்திருந்த என்னுடைய அக்கா என்னுடைய மகனை அவளுடைய மகனான சிவகுமாரை தேடினாள். ஆனால் அவன் வீட்டுக்கே வராததால் அவளும் அவருடைய மகனும் சேர்ந்து ஊராரையும் அழைத்து கொண்டு காட்டுப்பகுதிக்குள் சென்று தேட ஆரம்பித்தனர். அப்போதுதான் சிவகுமார் இரத்த வெள்ளத்தில் கழுத்தறுக்கப்பட்டு கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். இதை பார்த்த என் அக்கா ஆதிபராசக்தி மகனை தன் மடியில் போட்டு கதறி அழுதாள். தன் மீது எந்தவிதமான சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக சரத்குமாரும் தன் தம்பியை கட்டி பிடித்து அழுது கொண்டிருந்தான். எங்கள் மீது சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக நானும் சௌந்தர்யாவும் கூட எல்லோரும் அழுது புரண்டு நாடகமாடினோம். எங்கள் மீது யாருக்கும் சந்தேகம் வரவில்லை. எல்லோரும் என்ன நினைத்தார்கள் என்றால், இந்த வனப்பகுதியில் அடிக்கடி பலர் அழகிகளை அழைத்து வந்து உல்லாசமாக இருப்பார்கள், அதனை சிவகுமார் பார்த்திருக்கிறான், அதனால் அவர்களில் யாரோ ஒருவர் தான் இதுபோல செய்திருக்கிறார் என நினைத்தார்கள். அதன் பிறகு இந்த விவகாரம் குறித்து போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக போலீசாரும் காப்பக்காட்டுக்கு வந்து என்னுடைய தம்பியின் உடலையும் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதன் பிறகு வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணையும் ஈடுபட்டனர். மோப்ப நாய்களும் வரவழைக்கப்பட்டது. மோப்ப நாய் சரியாக காட்டுப்பகுதியிலிருந்து என்னுடைய வீட்டுக்கே வந்துவிட்டது. என்னுடைய வீட்டுக்கே வந்து குலைத்து கொண்டே இருந்தது. அதன் பிறகு போலீசாருக்கு எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மீதே சந்தேகம் ஏற்பட்டது. எங்கள் குடும்பத்தை சேர்ந்த 8 பேரிடமும் தனித்தனியாக விசாரணையும் மேற்கொண்டனர். மேலும் எங்களுடைய வீட்டிலும் சோதனை செய்தனர். அப்போது ஒரு கத்தியையும் போலீசார் கைப்பற்றினர். இதனால் என் குடும்பத்தில் யாரோ ஒருவர் தான் இதை செய்திருப்பார்கள் என போலீசாருக்கு பலத்த சந்தேகமும் ஏற்பட்டது. இதனால் கண்டிப்பாக குற்றவாளி இவர்களில் 8 பேரில் ஒருவர்தான் எனவும் முடிவு செய்தனர். இதனால் கண்டிப்பாக போலீசார் நம்மளை கைது செய்து விடுவார்கள். அவர்களே நம்மை அடித்து துன்புறுத்தி நம்மளிடமிருந்து வாக்குமூலம் பெறுவதற்கு முன்பாக நாமே ஒத்துக்கொள்ளலாம் என நினைத்த சரத்குமார் நேரடியாக கிராம நிர்வாக அலுவலரை சந்தித்து அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டான். நேற்று இரவு நான் தான் நேற்று என் தம்பியை நான் தான் காட்டுப்பகுதிக்கு அழைத்து சென்று உடும்பு வேட்டைக்காக அழைத்து சென்று கொலை செய்தேன் எனவும் அவன் கிராம நிர்வாக அழைத்து வாக்குமூலம் அளித்திருந்தான். அவர் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்க போலீசாரும் உடனடியாக சரத்குமாரை கைது செய்து காவலர் அழைத்து சென்று விசாரணை செய்தனர். அப்போதுதான் அவன், நான் என்னுடைய சித்தியான புஷ்பாவிடமும் என்னுடைய தங்கையான சௌந்தர்யாவிடமும் நான் தகாத உறவில் இருந்தேன். நான் அடிக்கடி இவர்கள் இருவருடனும் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தேன். ஒரு நாள் என்னுடைய தம்பி இதனை பார்த்து விட்டான். ஆனால் அவன் இதை வெளியே சொல்லவும் இல்லை. ஒருவேளை இவன் வெளியே சொல்லிவிட்டால் எங்களுடைய தகாத உறவு வெளியே தெரிந்து எங்களுக்கு அசிங்கம் ஏற்பட்டுவிடும் என்பதற்காக அவனை கொலை செய்ய நாங்கள் முடிவு செய்தோம். அதற்காக நாங்கள் உடும்பு வேட்டைக்காக அவனை அழைத்து சென்றோம். சந்தர்ப்பம் பார்த்து அவனை கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு எதுவும் தெரியாதது போல நாங்கள் நாடகம் ஆடினோம் என சரத்குமார் காவல் நிலையத்தில் வாக்குமூலமாக அளித்தான். இதையடுத்து போலீசார் உடனடியாக என்னையும் அவருடைய தங்கையான சௌந்தர்யாவும் கைது செய்தனர். இதையடுத்து எங்கள் மூவரையுமே கைது செய்த போலீசார் உளுந்தூர்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி எங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.